ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்காக எங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஃப்ரெண்டு வந்து சமைச்சு கொண்டாந்துருந்தாங்க. அவங்க இப்போ தான் வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்கிறதுனால பாக்ஸ் இதெல்லாம் வந்து எது எது வீட்டில் இருக்கோ அந்த பாக்ஸ்லேயே அழகாக செஞ்சு கொண்டு வந்துருந்தாங்க. அதுவும் பங்களாதேஷ்கார. நம்ம வந்து வெளியில் உள்ள வேறு மாதிரி சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறதுனால நம்ம சாப்பாடு இந்தியன் சாப்பாடு வகையிலேயே அவங்க மோஸ்ட்லி செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே நெய் சோறு ஒரு பாக்ஸு, அது நல்லா வெங்காயம்லாம் பொரித்து மேலாக போட்டு சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க ஜீரக சம்பா ரைஸில். இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். பாக்ஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ண கஷ்டமாக இருக்குது, கையில் ஃபோனை பிடிச்சிருக்கனால. இந்த பாக்ஸில் நல்லா மீனை வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படியே வால் பக்கம் பீஸ்லாம் பாருங்கள், அப்படியே தலையோடு உள்ளதை வெட்டி ரெண்டு ரெண்டாவே முழுசாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்காங்க. மஞ்சத்தூளும் கொஞ்சமாக காரமும் போட்டு. சிக்கன் குழம்பு நல்லா நாட்டுக்கோழி எண்ணெய் எவ்வளோ மிதக்க பாருங்கள். சோறு ஆனால் வாசம் அப்படியே ஓப்பன் பண்ணையிலே நல்லா இருந்துச்சுங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்போம். இப்போ இந்த கீ ரைஸ்லேயே உள்ள முந்திரி அது இதுன்னு ஏதாவது இருக்கா என்னென்னு பார்த்து தேடி பார்த்தேன். உள்ள வரைக்கும் கிண்டின வரைக்கும் ரைஸில் எதுவும் இல்லை. ஆனால் ரைஸ் நல்லா பளபளன்னு சூப்பராக இருந்துச்சு. சரி, ஒரு வாயை அள்ளி முதல்ல டேஸ்ட்டாக பார்த்துருவோம் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பாடு சூப்பராக இருக்குது, வாயில் வைக்கையிலே நல்லா இருந்துச்சு. ரைஸ் பதமாக வந்துருந்துச்சு, சூப்பராக இருக்குது. நம்ம எப்படி நம்மளுக்காக வீட்டில் செய்வோம்ல அதே மாதிரியே இருந்துச்சு. சிக்கன் குழம்பு மட்டும்தான் வந்து ஆயில் நிறைய இருந்துச்சு. அது ஓப்பன் பண்ணையிலையும் கட் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு 10 நிமிஷமாவது வேக வச்சுருந்தாங்கன்னா மேபி வந்து கரெக்டாக இருந்திருக்கும். நான் கட் பண்ணி எடுக்கையிலே வரல. ஆனால் வெந்த மாதிரியும் இருந்துச்சு. நல்லா ஆயில் நிறைய ஊற்றி அப்படியே அதிலேயே இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம சாப்பாடு சமைச்சு பழக்கம் இல்லை. ஆனால் சமைக்க தெரிஞ்சவங்க நம்மளுக்காக இந்தியன் சாப்பாடை வந்து ஃபஸ்ட் டைம் சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. டேஸ்ட்டு மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட்டு இது நல்லா இருக்குது. இதில் வந்து இன்னும் நான் சொன்ன மாதிரி ஒரு 10 நிமிஷம் மட்டும் அவங்க வேக வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அந்த எண்ணெய் பசை தான் அங்கே வாயெல்லாம் வந்து இது பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. நல்லா ஆயிலியாக இருந்துச்சு. ஆனால் காரம் சாரம்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தான் போட்டிருந்தாங்க காரம். அடுத்து மீன், அதையும் ஒன்று எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
நல்லா சின்ன சின்ன மீன், சூப்பர் மீன். அப்படி எடுக்கையிலே ஒரு பீஸ் எப்படி வந்திருக்கு. நம்ம அதில் முள்ளெல்லாம் இருக்கிறத சைடில் உள்ள முள்ளை தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். Super piece. Okay தான் மீன். ஏன்னா மீனில் வந்து மசாலா தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. Thanks sister.